பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்து உள் உருகேன் நின்று உழைத்தனனே என்று சொல்லுகிறார். இதுவும் நம்ம சொல்லுவது போல அவருடைய நிலை அல்ல, உலகவர் நிலையை தன் மீது ஏற்றிக்கொண்டு பாடுகிறார். பாடிற்றிலேன், உன்னை நான் பாடணும். மனிதர்களாக பிறந்தால் இறைவனை அறிந்து இறைவனை புகழ்ந்து போற்றி பாடணும். ஆனால் நான் அப்படி செய்யலுங்கிறார். பாடிற்றிலேன் என்று பேசுகிறார். பணியேன் அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் இறைவனை நோக்க அவர்கள் சிறியவர்கள் தான். மிகப்பெரிய அறிவாளியா இருக்கலாம், ஆனா இறைவனுடைய அறிவுக்கு நிகரில்லை. இறைவனுடைய அறிவுக்கு நிகரில்லை. இப்ப எவ்வளவு பெரிய அறிஞர்களாக இருந்தாலும் இறைவனை தொழுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஆற்றல் அதிகாரம் உடையவர்களாக இருந்தாலும் பெருமானத்தை வணங்கத்தான் செய்ய, வணங்கத்தான் ஆகணும். ஏன்னா நம்முடைய ஆற்றல் எவ்வளவு பெரிய ஆற்றலாக இருந்தாலும் அதையெல்லாம் மிகச் சிறிதாக ஆக்குகின்ற பேராற்றல் உடையவன் பெருமான். அதுபோல அறிவு, இந்த ஆற்றல், அதே மாதிரி செல்வம். எவ்வளவு செல்வத்தை உடைய பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் இறைவனுக்கு நிகரா என்றால் ஒரு காலம் இல்லை. அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். எனவே இப்படிப்பட்ட நிலையில எல்லோரும் பணிகிறார்கள். ஆனா நான் என்ன செய்கிறேன்? பணியேன்னு நான் பணியிலைங்கிற, அது உண்மையா இல்லை உபச்சாரம்? மணி என்று பேசுகிறார். அது என்ன மணி? மாணிக்க மணி. மாணிக்க என்ன வண்ணம்? சிவப்பு. பெருமான் செம்மேனி எம்மா. எனவே மணியே என்று அழைக்கிறார். நீ ஒளித்தாய்க்கு, என்னை போன்றவர்களுக்கு உன்னை வெளிப்படுத்தாமல் நீ ஒளித்துக் கொள்கிறாய் என்று பேசுகிறார். பச்சூன் வீடிற்றிலேனே, பச்சூன்கிறார். ஊன்னா உடம்பு, மாமிசம். பச் அப்படின்னா பசுமை. அன்னன்னைக்கு சாப்பிட்டு உடம்பு எப்படி இருக்குது? பசுமையாகத்தான் இருக்குது. அது இந்த நல்ல கோடை காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியாக சாப்பிட்டு உடம்பை பச்சுன்னு தான் வச்சுட்டு இருக்கிறோம், பசுமையாக தாங்க இருக்கிறது. ஆனால் இந்த பச்சு அப்படி பசுமையாக இருக்கக்கூடிய உடம்பை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தை அடைகிறது? உலகபூர்வமாக எதை அடைவது? உலகத்தில் வாழ்கின்ற பொழுது உண்மையை உணர்ந்து கொண்டால் நம்ம உலகத்தில் நம்ம எதுவுமே நமக்கு தேவையில்லை. உலகத்தில் நமக்கு தேவையான பொருள் என்று ஒன்று இல்லை. நமக்கு என்ன தேவை? உயிர் இருக்கு, உயிருக்கு தான் தேவை. உயிருக்கு என்ன தேவை? இறைவன் தான் தேவை.
அப்ப இறைவனை தவிர வேறு எதுவும் எந்த உலகப் பொருளும் தேவையில்லை. ஆனா நான் எப்படி இருக்கிறேன்? அந்த உலகப் பொருளை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறேன். பச்சூன் வீடிற்றிலேனை, இந்த உடம்பிலிருந்து நான் நீங்க வேண்டும் என்று உணரல, அந்த உணர்வு எனக்கு வரல. அப்படிப்பட்ட என்னை விடுதி கண்டாய், விட்டு விடுவாயா, விட்டுடாதப்பா அப்படிங்கிற. வியந்து, இந்த சொல்லெல்லாம் ஆழ்ந்த பொருளுடையது. வியந்துன்னா பெருமானை வந்து நம்ம எப்படி நம்ம உணர்வு வரும், பெருமானை வழிபாடு பண்ணின உணர்வுன்னா அவனுடைய அந்த இயல்பினை, அவனுடைய பேராற்றலை, அவனுடைய பெருஞ்செயலை, ஐந்தொழிலை எல்லாம் உணர்கின்ற போது நமக்கு அந்த வியப்பு மேலிடும். அப்படி வியக்கணும், பெருமானை பார்த்து வியக்கணும். ஒன்று புரிவதற்காக ஒன்று சொல்றேன். இப்ப நம்ம உடம்பு இருக்குது, இந்த உடம்பை யார் படைச்சு கொடுத்தா? இறைவன் தான் படைத்து கொடுத்தான். நாம சரியா புரிந்து கொள்ளணும். இது யார் சார் படைச்சு கொடுத்தா? அப்பா அம்மான்னு சொல்லக்கூடாது. அப்பா அம்மா கருவி, அதில் ஒன்று எந்த சந்தேகமும் கிடையாது. அப்பா அம்மா கருவியாக இருக்கிறார்களே தவிர அவர்களால் படைக்க முடியாது. இறைவன் தான். ஒரு அம்மா படைக்கிறான்னா அவளுக்கு வியாதியே வரக்கூடாது. அவளுக்கு வியாதி வந்து அவ என்ன பண்றா? படாத பாடு படுறா. அப்போ அவளுக்கு அந்த ஆற்றல் கிடையாது, படைக்கிற ஆற்றல் அவளுக்கு கிடையாது. அவ வயிற்றுல இறைவன் படைப்பதற்கு இடம் கொடுக்கிறான், அவ்வளவுதான். கர்ப்பப்பையே அவ வயிற்றுல தான் இருக்குது, அங்கதான் குழந்தை உருவாகணும், அதுக்கு இடம் கொடுக்கிறார். ஆனா உள்ள உட்காந்துட்டு படைக்கிறவங்களாம் யாரு? பெருமான் தான் படைக்கணும். இந்த மாதிரி உலகத்துல எத்தனை உடம்பு படைக்கிறான்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன், எத்தனை உடம்பு அவன் படைக்கிறான்? கோடி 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 கோடி. இப்ப நாம சும்மா ஒரு குழந்தைய பெத்து வளர்க்கறதுக்கே என்ன பாடுபடுறோம், எவ்வளவு சம்பாதிச்சு எவ்வளவு செலவு பண்றோம், முடியலங்கிறோம். ஒரு உடம்புக்கு இவன் கோடி கோடி உடம்புகளை படைக்கிறானே, அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? அவன் வியப்பு வருதா இல்லையா? வரும், வரணும். நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறோம், ஆனா பெருமானோட சண்டை போட முடியுமா? புராணங்கள் எவ்வளவு செய்திகளை சொல்கின்றன. இப்ப அந்தகாசுரன் என்று ஒரு அசுரன் திருக்கோயிலூர்ல வரலாறு சொல்லப்படுகிறது. அவன் எதிர்த்து வந்தான். பெருமான் என்ன பண்ணாரு? ஒரு சூலத்தை காட்டி சூலத்தினுடைய அந்த கூரிய மனையிலேயே அவனை இருக்க வச்சுட்டார் பலகாலம். அப்ப என்ன தெரிகிறது என்றால், இறைவனுடைய ஆற்றலுக்கு எந்த ஆற்றலும் இணையாகாது. அப்போ உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆற்றல் இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய ஆற்றலையெல்லாம் ஒன்று சேர்த்தால் கூட இறைவனுடைய ஆற்றலுக்கு நிகராகாது. அப்ப இறைவனை இப்படி பார்க்கக்கூடாதுன்னு ஒரு வியப்பு வருமா வராதா?
இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. பெருமானுடைய அருள் வெளிப்பாட்டில் ஏற்றத்தாழ்வு உண்டா? கிடையாது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒரு நம்ம பேரை போட்டு உலகத்துல ஒரு அடைமொழி போடுறோம், திரு திரு திருவாளர்னு போடுறோம். திரு என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? பல பொருள். அதுல என்ன பொருள் நமக்கு தெரியுது? திரு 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 விழிக்கக்கூடாது. திருனா செல்வம் என்று ஒரு பொருள். இப்ப செல்வமே இல்லாதவர்களும் திருன்னு போட்டுக்கிறாங்களா இல்லையா?